K G media seven boys கிச்சனில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரொம்ப ஒரு முக்கியமான ரெசிபி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா Vazhaipoo pooriyal. நம்ம சொல்கிற செய்முறை பிரகாரம் செஞ்சு பாருங்கள். Vazhaipoo pooriyal வந்து வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த துவர்ப்பு தன்மையை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா Vazhaipoo pooriyal வீடியோக்குள்ளே இன்னொரு பல டிப்ஸும் நிறையா சொல்லியிருக்கோம். அதனால் வந்து சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற டிப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து புரியும். இப்போ வந்து நான் கடையில் வந்து ஒரு பெரிய வாழைப்பூ வாங்கி வச்சுருக்கேன். வாழைப்பூவை பொறுத்த வரைக்கும் அன்னன்னைக்கு வர்ற வாழைப்பூவை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சமைச்சாதான் உங்களுக்கு வந்து ருசி நல்லாயிருக்கும். வாழைப்பூவை வாங்கி வச்சு ஒரு மூணு நாள் கழித்து நீங்கள் எடுத்து அதை உரித்து பக்குவம் பார்த்து சமைச்சிங்கன்னா அது ருசித்தன்மையே மாறிடும். அதனால் வந்து வாழைப்பூ வந்து அன்னன்னைக்கு வர்ற வாழைப்பூவை வந்து நீங்கள் வாங்கி நம்ம சொல்கிற செய்முறை பிரகாரம் செஞ்சு பாருங்கள். Vazhaipoo pooriyal வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூவை வந்து எப்படி கட் பண்ணுறது என்பதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ வந்து நான் ஒரு நாலு தக்காளி எடுத்துருக்கேன். Vazhaipoo பொரியலுக்கு வந்து நாலு தக்காளி போட்டிங்கன்னா ருசி கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸ் மீடியம் சைஸில் ஒரே மாதிரி ஒரு நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து நான் அதிகமாக சின்ன வெங்காயம் தான் பயன்படுத்துவேன். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் நூறு கிராம் சின்ன வெங்காயம் வந்து பயன்படுத்திங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த நூறு கிராம் சின்ன வெங்காயம் வந்து Vazhaipoo பொரியலை வந்து நீங்கள் அப்படியே போட்டு வதக்கலாம், ரொம்ப நல்லது. தோல் நீக்கிங்க. இப்போ வந்து முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பூவை வந்து சுத்தம் செய்வது எப்படி. சமைக்கும்போது வாழைப்பூவை வந்து அப்படியே கட் பண்ணி போட்டுருவாங்க. அப்படி செய்யக்கூடாது. அந்த வாழைப்பூவில் வந்து நரம்பு மாதிரி ஒன்று இருக்கும். அந்த நரம்பு எடுத்து போட்டு வெள்ளை கலரில் ஒரு சின்ன இதழ் மாதிரி இருக்கும், அதையும் நீங்கள் எடுத்து போட்டுருங்க. இந்த ரெண்டுமே வந்து ஒவ்வொரு பூவிலையும் நீங்கள் வந்து எடுத்து போட்டுருங்க. அந்த மாதிரி அதுவும் நாங்கள் எப்படின்னு சொல்லியிருக்கோம் வீடியோவில். வீடியோவில் வந்து நல்லா பார்த்துக்குங்க. இப்போ வந்து அந்த நரம்பு மாதிரி எடுக்கிறோம். எடுத்துட்டு அது கீழே வந்து அந்த இலை மாதிரி இருக்குது, அதையும் நாங்கள் பிச்சுட்டோம். இப்படி இந்த முறையில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து இலையில வந்து இப்படி பிச்சு போட்டுக்கோங்க.
இந்த முறையில் வந்து நீங்கள் வந்து வாழைப்பூவை வந்து சுத்தம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து Vazhaipoo pooriyal ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த நரம்பு வந்து வேகாது, சீக்கிரம் வேகாது. நீங்கள் என்னதான் வச்சாலும் வேகாது. அது போல் பல் எடுக்கல போய் மாட்டிக்கிறோம். அதனால தான் நம்ம வந்து இதை வந்து எடுக்கிறோம். எடுத்துட்டு கொஞ்சம் டைம் பிடிக்கும், கொஞ்சம் பொறுமையாக இதை வந்து செஞ்சிட்டிங்கன்னா வேறு லெவலில் ருசியாக இருக்கும். செய்து பாருங்கள்.
வாரத்தில் ரெண்டு முறை வாழைப்பூ பொரியல் சாப்பிட்டு வருவதனால உடம்புக்கு வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் கூடும். இந்த வாழைப்பூவை வந்து இந்த மாதிரி சுத்தம் செய்து வச்சுக்கோங்க. சுத்தம் செய்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணுங்கள். வாழைப்பூவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிங்கன்னா சாப்பிட முடியாது. வெந்துறது கொஞ்சம் முன்ன போனாலும் வெந்துடும். ஆனால் சாப்பிட்றது வந்து ரொம்ப சிரமமாயிரும். அதனால் வந்து வீட்டில் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை எல்லாருமே விரும்பி சாப்பிடணும்னா நம்ம சொல்கிற மாதிரி சின்ன சின்னதாக ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம தோல் நீக்கி கழுவி சுத்தம் செய்து வச்சுருக்கோம். இந்த சின்ன வெங்காயம் வந்து டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம சொன்ன மாதிரி வாழைப்பூ வந்து ரொம்ப சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாழைப்பூ வந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் ரெண்டு நாள் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
சாப்பிட்டு வந்தீங்கன்னா.
வாழைப்பூ வந்து கிட்னிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் Vazhaipoo pooriyal செஞ்சு பாருங்கள். வேறு லெவல் ருசியில் இருக்கும். வாழைப்பூ பொரியல் வந்து இந்த மாதிரி நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி ரொம்ப சின்னதாக கட் பண்ணிக்கங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் சமைச்சு பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாகவும் வேகும். உங்களுக்கு கேஸும் மிச்சமாகும். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவை தான் நம்ம தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே எந்த பொருளாக இருந்தாலும் நல்லா பொரிய விட்டு நீங்கள் அடுத்த பொருள் ஆட் பண்ணிங்கன்னா ருசி வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஏழு பூண்டு நம்ம சேர்த்துருக்கோம். ஏழு பூண்டு நம்ம வீடியோவில் காமிக்கல, பூண்டு சேர்த்துருக்கோம். நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை நம்ம சேர்க்குறோம், ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து நல்லா வதங்கி வரட்டும். இது கூட நம்ம கருவேப்பிலை ரெண்டு சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை ரெண்டு சேர்த்து நல்லா வதக்கினோம்னா நல்லா வதங்கி வருது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே நல்லா வேகட்டும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க.
எப்போவுமே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாகும். சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் என்ன தான் சாப்பிட்டு வந்தாலும் டெய்லி ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் அந்த சாப்பாட்டோட சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்பு வந்து ஆரோக்கியம் வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து இப்போ நான் அந்த கட் பண்ணி வச்ச தக்காளியை வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு நல்லா வதங்கட்டும். எப்பவுமே வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. சமையலுக்கு வந்து என்ன சமைச்சாலும் அதனுடைய ருசி உங்களுக்கு வந்து வேறு லெவலில் இருக்கும். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வந்து நீங்கள் பயன்படுத்தி சமைச்சு பாருங்கள். அந்த ருசியே உங்களுக்கு வந்து தனியாக இருக்கும். நான் வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் நான் பயன்படுத்துகிறேன். நீங்களும் பயன்படுத்தி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தக்காளி நல்லா வதங்கி வருது. தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்த உடனே ஒரு ஸ்பூன் வந்து மசால் பொடி நான் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசால் பொடி சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் நான் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கிண்டி விட்றேன். எப்பயுமே வந்து இந்த மஞ்சள் தூள் சேர்க்குறேன். எப்பவுமே வந்து மல்லி பொடியாக இருக்கட்டும், கரம் மசால் பொடியாக இருக்கட்டும், சில்லி பொடியாக இருக்கட்டும், மஞ்சள் பொடியாக இருக்கட்டும், எண்ணெயில் இதை சேர்த்திங்கன்னா நல்லா அது வந்து எண்ணெயில் பொரிஞ்சிடும். உங்களுக்கு வந்து குழம்போட மணம் அல்லது எந்த கூட்டு வச்சாலும் அதனுடைய மணம் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து குழம்போட ருசியே தனியாக இருக்கும். அல்லது எந்த கூட்டு வச்சாலும் அதனுடைய ருசியே தனியாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒரு கிளாஸ் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் வாழைப்பூ வாங்கினது வந்து சின்ன பூவாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வாங்கின பூ கொஞ்சம் பெரிய பூன்றனால வந்து ஒரு கிளாஸ் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்படி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி உங்களுக்கு வந்து பூ வந்து கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுன்னா இன்னொரு ஒரு கிளாஸ் வந்து அல்லது அரை கிளாஸ் நீங்கள் ஊற்றிக்கலாம். அல்லது ஒன்றரை கிளாஸ் கணக்கு வச்சுக்கோங்க. பூவோட அளவை பொறுத்து நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா கொதிக்க விடுங்க. தக்காளி அந்த பூண்டு எல்லாமே வதங்கினது எல்லாமே வேகட்டும். வதக்கிறதுலேயே நம்ம வந்து முக்கால்வாசி வந்திருக்கோம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடும்போது உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கும். லைட்டாக இப்போ நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்க்குறோம். எப்பவுமே வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றினதுக்கு அப்புறம் நீங்கள் உப்பு சேர்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நம்ம வந்து சின்ன சின்னதாக அழகாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை நம்ம சேர்க்குறோம். வாழைப்பூவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறத நம்ம சேர்க்குறோம். சேர்த்து நல்லா நம்ம கிண்டி விட்றோம். கிண்டி விட்டு அப்படியே ஒரு மூடி இருந்துச்சுன்னா மூடி வச்சுருங்க, வேகட்டும். வாழைப்பூ வந்து நல்லா வேகட்டும். அந்த தண்ணியிலே வெந்துடும். அப்படி சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு வேளை வேகாமல் இருந்துச்சுன்னா தண்ணி லைட்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கங்க. இப்போ வந்து நான் வாழைப்பூ வந்து நான் கிண்டி விட்றேன். கிண்டிட்டு பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா வேகட்டும். இன்னும் தண்ணி நிறையா இருக்குன்னு நினைக்காதீங்க. பூ நல்லா வெந்து வரும்போது உங்களுக்கு வந்து தண்ணி நல்லா வத்திரும், கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்கள், உங்களுக்கு வந்து வேறு லெவலில் வாழைப்பூ கிடைக்குங்க. இந்த முறையில் செய்து பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன தான் சமையல் குறிப்பு இருந்தாலும் அதுக்குள்ளே நிறையா டிப்ஸ் இருக்கும்.
உங்கள் KG media seven boys கிச்சனில் வந்து ஒரு அருமையான ரெசிபியை உங்களுக்கு கொடுத்தோம் என்ற ஒரு சந்தோஷத்தில் விடைபெறுகிறேன். நான் உங்கள் கர்ணன். நன்றி.